குரு நம்பிக்கை சிறந்ததா தன்னம்பிக்கை சிறந்ததா என்ற ஒரு கேள்வியாக நாம் வைத்து விவாதம் செய்தோம். பலரும் பலவிதமாக பதில்கள் சொல்லியிருந்தீர்கள். இரண்டுமே முக்கியம் என்ற பதில்களும் கூட நிறையவே வந்திருந்தது. பட் என்னுடைய பதிலில் நோ டவுட் அட் ஆல், தெளிவான ஒரு கிளாரிட்டி. நான் சொல்லலை, ஞானதேவர் சொல்கிறார். சரியா? இது என்னுடைய கருத்தே கிடையாது. அப்படியே ஞானதேவருடைய கருத்தை அப்படியே உங்க முன்னாடி வைக்க போகிறேன். என்ன அப்படின்னு சொன்னால், குரு ஸ்ரத்தை, குரு நம்பிக்கை தான் சிறந்தது அப்படிங்கிறதுல அவருக்கு டவுட்டே வரல. சரியா? இது எந்த சாப்டர்ல எங்க சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, 17வது சாப்டர்ல ஸ்ரத்தை அப்படின்னு அர்த்தம். நம்பிக்கைக்கு வந்து சான்ஸ்கிரிட்ல ஸ்ரத்தை அப்படின்னு பேரு. கேட்கிறான், யார் கேட்கிறான்? அந்த அர்ஜுனன் கேட்கிறான். கண்ணா வந்து எனக்கு வந்து சாஸ்திரம் தெரியாது, வேதம் தெரியாது, அது தெரியாது, இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா ஞானி ஆகணும் அப்படிங்கிறதுல எனக்கு பயங்கரமான ஸ்ரத்தை இருக்கு. ஞானி ஆகணும் அப்படிங்கிறத விட எனக்கு வந்து ஒரு துடிப்பு இருக்கு, நம்பிக்கை இருக்கு, என் மேல டூ மச் ஆஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கு. இந்த ஸ்ரத்தையை மட்டும் வைத்துக்கொண்டு நான் எப்படியாவது ஞானியாகிவிட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன்ட்டு கேட்குறான். இப்ப கண்ணன் சொல்றான், வெறும் ஸ்ரத்தையை மட்டும் வச்சிருக்கலாம் நீ ஞானியாக முடியாதுடா. ஸ்ரத்தை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்னு ஒரு கணக்கு இருக்கு, அதை நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாத்வீக ஸ்ரதை, ராஜச ஸ்ரதை, தாமச ஸ்ரத்தைன்னு ஸ்ரத்தையே மூன்று வகைப்படும் அப்படின்னு அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்றார். அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தாமச ஸ்ரத்தை, ராஜச ஸ்ரத்தையை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் நீங்களே உங்க ஆன்சர்ஸ்ல என்ன சொல்ல வர்றீங்கன்னா, நம்பிக்கை is equal to ஈகோனா அப்படின்னு சொல்ல வர்றீங்க. நமக்கே கன்ஃபியூஷன் ஆகுது. நம்பிக்கை நல்ல மாதிரியும் தெரியுது, ஆனா நம்பிக்கை ஈகோ மாதிரியும் தெரியுது. என்னடா இது, ஆமா இல்லை அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது இல்லை? அழகா அவர் சொல்லிட்டார், எஸ், நம்பிக்கை பாசிட்டிவாகவும் இருக்கும், நெகட்டிவாகவும் இருக்கும். ராஜச தாமச ஸ்ரத்தை என்பது முழுக்க முழுக்க ஈகோவை சேர்ந்தது அப்படின்னு அவரே சொல்லிட்டார். சரியா? ஆனா சாத்வீக ஸ்ரத்தைன்னு ஒண்ணு சொல்லிட்டார். நம்பிக்கை, சாத்வீக நம்பிக்கை அப்படிங்கிறத அவர் வந்து ஈகோன்னு சொல்லலை. ஓகேவா? சரி, இப்போ மொத்தம் மூணு வகையா நம்பிக்கையை பிரிச்சு அதுல இந்த ரெண்டு டோட்டலா ஈகோன்னு சொல்லி ஒதுக்கி தள்ளிட்டாரு. சரி, சாத்வீக ஸ்ரத்தையில என்னங்க சொல்லியிருக்காரு அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா போய் படிச்சு பாருங்க. சாஸ்திரம் கற்று தேர்ந்து ஞானிகள் ஆன அவர்களை முழுவதுமாக நம்பி அவர்களுக்கு சேவை புரிந்து அவர்கள் வழியிலே நடந்து அதிலே ஸ்ரத்தை கொள்பவன் சாத்வீக ஸ்ரத்தைன்னு சொல்லிட்டாருங்க. வேற என்னங்க சொல்லணும்? பூபதி அண்ணா சொன்னது அப்படியே ஞானதேவர் சொல்லியிருக்காரு. சரியா? சோ சாத்வீக ஸ்ரத்தைனாலே அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னா, ஏன்னா எனக்கு தெரியாதுங்க என்ன பண்ணணும், எதை செய்யணும், எப்படி பண்ணணும், அதாவது வேதம் என்ன சொல்லியிருக்கு, பகவத்கீதை என்ன சொல்லியிருக்கு, விசார சாகரம் என்ன சொல்லியிருக்கு, பிரம்மசூத்திரம் என்ன சொல்லியிருக்கு, ஒரு மண்ணும் ஏறாது எனக்கு.
ஆனா நான் என்ன செய்யணும்? நான் பாட்டுக்கு பண்ண ஆரம்பிச்சேன்னா அப்புறம் தமஸ் ராஜஸில் தான் போய் முடியும். அப்போ என் ஸ்ரத்தை முழுவதையும் நான் எங்கே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றால் கற்றறிந்த சாஸ்திரங்களை உணர்ந்த ஞானிகளிடத்தில் கொண்டு போய் உன் சிரத்தையை வை. அதுக்கு பேரு தான் சாத்வீகர் ஸ்ரத்தை. உன் நம்பிக்கை முழுவதையும் முழுவதுமாக குருவிடத்தில் செலுத்து, அவர்கள் வழிகாட்டுதலின் பேரில் உன் வாழ்க்கையை நடத்து என்றுதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர தன்னம்பிக்கை என்ற பெயரிலே எந்த விஷயமும் அங்கே சொன்னதாக தெரியவில்லை. சரியா? ஏன் அப்படின்னா, நீ சாத்வீக சிரத்தைக்கு வந்துட்டேன்னா, குருவை நம்பிட்ட அப்படின்னா, குரு will take care everything. உனக்கு தன்னம்பிக்கை வேணும்னாலும் அது எப்ப வேணும், எப்படி வேணும், என்ன மாதிரி வேணும், அது சாத்வீகமா தரணும், எல்லாமே அவருக்கு தெரியும்ல. அது ராஜச தமசுல கொண்டு போய் முடிஞ்சிடக்கூடாதுல்ல, ஈகோவா போய் முடிஞ்சிடக்கூடாதுல்ல. அப்ப ஈகோவா முடியாத தன்னம்பிக்கையை அவர் தருவார். நீயா எடுத்துக்க ஆரம்பிச்சேன்னா அது கண்டிப்பா தமஸ் ராஜசுல தான் போய் முடிஞ்சிட்டு இருக்கும். அதனாலதான் குரு மேலேயே நம்பிக்கை இல்லாம போயிடுது. அப்ப பியூரா நீ குருவா நம்பிக்கும் போது அவர் சாத்வீக நம்பிக்கையை உனக்குள் செலுத்துவார். எப்படி நம்பணும், எதை நம்பணும், எப்படி ஃபாலோ பண்ணணும், எல்லாமே அவர் உன்னை கைட் பண்ணுவார். அதுதான் சரியா இருக்க முடியுமே தவிர நானா எடுக்கக்கூடிய தன்னம்பிக்கை என்பது கண்டிப்பாக தவறாக போய்விட வழியுண்டு என்பதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் நானும் சொல்ல வந்தது. மோர் பர்டிகுலர்லி எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நம்ம மிகப்பெரிய பக்தை திரௌபதி, கண்ணன் மேல நம்பிக்கை இல்லாமலா? ஆனால் தன்னம்பிக்கை என்பது ஈகோவா தானே போய் முடிஞ்சது. தன் மானத்தை காப்பாயின் என்று அவள் தன்னம்பிக்கையோடு போராடினாள் அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்கு. கடைசியில் அது ஃபெயில் தானே ஆச்சு. அதை யாரும் பாராட்ட போறது இல்லை நீங்க. அப்போ குருவை நம்பினா, கடைசியில் குருவை நம்பும் போது வழிகாட்டியாக செயல்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்போ மெயின் திங் என்னன்னா, நிறைய பேர் நினைக்கிறாங்க, இப்போ கடைசியாக ஒரு ஆன்சர் சொன்னாங்க, இரண்டுமே முக்கியம், தன்னம்பிக்கை என்பது ஞானம், குரு நம்பிக்கை என்பது பக்தி. ஆதலால் இந்த இரண்டும் இருக்க வேண்டியது முக்கியம். ரெண்டெல்லாம் இருக்க முடியாதுங்க. இன்னும் பைத்தியக்காரத்தனமா இல்லை? தன்னம்பிக்கை இருக்கிறவனுக்கு குரு பக்தி வராது, குரு பக்தி இருக்கிறவனுக்கு தன்னம்பிக்கை இருக்காதுங்க. How could it both can go togetherங்க? நீ முழுசா குருவை நம்பிட்டேன்னா நான்ற ஃபீலிங்லேயே இல்லை. அப்ப இவனால் தன்னம்பிக்கையோட ஒரு செயல் இவன் பண்ணியிருந்தா கூட இவன் ஃபீல் பார்ட்ல நான் செய்தேன்ற ஃபீலிங்கே இருக்காது இவனுக்கு. நான் செய்கிறேன்ற பாவமே இல்லாமல் இவன் பண்ணிட்டு இருக்கான். எல்லாம் என் குரு பண்றார், குரு பண்றார், நான் எங்க பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப குரு நம்பிக்கை இருக்கிற இடத்துல தன்னம்பிக்கை இருக்காதுங்கிற நான், அது அவசியமும் இல்லைங்கிற. ஏன்னா அவர் பார்த்துப்பார், எல்லாம் அவர் எடுத்துப்பார். உனக்கு தன்னம்பிக்கையாக அவர் இருப்பார், நீயாகவே அவர் மாறுவார். அப்ப அது இருக்கும்போது தன்னம்பிக்கை இருக்குமா நாங்கிட்டே? அப்புறம் இன்னொன்னு, தன்னம்பிக்கை இருக்கிற இடத்துல குரு நம்பிக்கை எப்படி வருங்க? When you believe in yourself, when you are strongly, எனக்கு எல்லாம் தெரியும், அந்த ஞானத்தில் இருக்கே இல்லை, எனக்கு இதுதான் ஞானம்னு உனக்கு புரியும்ல, அப்புறம் எப்படி குரு மேல நம்பிக்கை வரும்? அவர் ஒன்று சொல்லுவார், என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு தானே சொல்ல தோணும்.
சரியா? So therefore please try to believe that ஞானமும் பக்தியும் எல்லாரும் சொல்கிறாங்க, ரெண்டும் வந்து ஒன்றா போகணும், ரெண்டு சேர்ந்து இருக்கணும், எல்லாம் சரிதான், நான் இல்லைன்னு சொல்லல. என்ன எக்ஸாம்பிள்ஸ்லாம் பார்த்தீங்களா? சனத்குமார்களை கண்டீர்களா? உத்தவர்களை கண்டீர்களா? ஞானத்தோடு இருந்தால் அவர்கள் மோசம் போனார்களே அப்படின்னு சொல்லிட்டு, நாமதேவன் மோசம் போனானே பக்தி மட்டும் இருந்ததால். நாமதேவன் மோசம் போக மாட்டான், கடவுள் அவனை கைவிடப் போவதில்லை. கொஞ்ச நாளுக்கு விட்டு விளையாடிட்டு இருந்தா கூட கடைசி வரைக்கும் விட்டுருவாரா? எங்க டிக்ளரே பண்ணிட்டாரு, நீ மட்டும் என்ன சரண் அடைஞ்சிட்டேன்னா உன்னை நான் 100% பொறுப்பெடுத்துக்கிட்டு உன்னுடைய உலகம் பிளஸ்
போ போ. பின்னாடியே வர.
யோகம் ஆன்மீகம் ரெண்டுமே நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு அவர் சொல்லிட்டாரே. எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார்ல. ஞானம் உனக்கு பக்தியை கொடுக்காது, பக்தி உனக்கு ஞானத்தை கொடுத்துவிடும். முழுமையான குரு பக்தி கண்டிப்பாக உனக்கு ஞானத்தை கொடுத்துவிடும். ஞானம் பக்தியை கொடுக்கலாம், கொடுக்காமலும் போகலாம். ஞானம் அகங்காரத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அவ்வளோ டேஞ்சரான தன்னம்பிக்கையை போய் ஏன்டா தொங்கிட்டு இருக்கீங்க? குருவை முழுசா நம்புனா 100% அங்கே ஒரு குழப்பமும் இல்லாமல் ஜெயமே சித்திக்கும் என்பதே எனது பதில். அதனால் குரு நம்பிக்கையே சிறந்தது.